அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இன்றைய தேதி இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சவுதி அரேபியாவில் கிரெடிட் கார்டு பரிவர்த்தனைக்கு மற்றும் சேவைகளுக்கான கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக சவுதி மத்திய வங்கி சாமா அறிவித்துள்ள அறிவிப்பின்படி E-Wallet டாப்-அப்புக்கான பணம் இலவசமாக்க இலவசமாக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் வந்து கிரெடிட் கார்டு மூலம் இ-வாலெட்டு டாப்அப் பண்ணிங்கன்னா அதுக்கு சார்ஜஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அது முற்றிலும் இலவசமாக்கப்பட்டுள்ளது. இது வந்து இந்த விதி கூறிய முப்பது தொண்ணூறு நாட்களில் அமலில் வரும். ஸோ தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் காத்திருங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டாப்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இலவசமாக்கப்படும். ஸோ கிரெடிட் கார்டு நிறுவனங்கள் வந்து கட்டணங்கள் எந்த ஒரு மாற்றம் செஞ்சாலும் வாடிக்கையாளருக்கு எஸ்எம்எஸ் மூலம் தெரிவிக்கணும். ஃபர்தராக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கீழே பண தொகைகளை எடுக்கும்போது பரிவர்த்தனை தொகையில் மூணு சதவீதம் மட்டும்தான் கட்டணமாக வசூலிக்க முடியும். ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே இருக்கும்போது அதனுடைய கட்டணம் வந்து மேக்சிமம் எழுபத்தஞ்சு ரியாலாக தான் இருக்க முடியும். சர்வதேச பரிவர்த்தனைக்கு வந்து தொகையின் ரெண்டு சதவீதம் கட்டணம் மட்டும்தான் விதிக்கப்படும். மேலதிக விவரங்கள் உங்களுடைய கிரெடிட் கார்டு வங்கியை வந்து அணுகுங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய முழு தகவல்கள், முழு விதிகள் வந்து தொண்ணூறு நாட்களில் அமலுக்கு வரும். அது வரைக்கும் காத்துருங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.